ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காமாட்சி சங்கர காமகோடி சங்கர. குரு என்பவர் யார்? குரு என்றால் பாபம், ரு என்றால் போகக்கூடியவரே குருவாக திகழக்கூடியவர். தன்னை வருத்தி கொண்டு தன்னால் மக்கள் அனைவரும் பயன்பட வேண்டும், பயனாளியாக வேண்டும் என்று வாழ்ந்து காட்டி வழிநடத்தினார் காஞ்சி மகாமணி மாமுனி ஜெகத்குரு. அப்படி சிறப்பாக விளங்க காரணம் அவருடைய எளிமை, அவருடைய வாழ்க்கை, அவர் வாழ்ந்து காட்டியது. சிஷ்யனாக எடுத்துக்கொண்டாலும் குருவை விட்டு சிஷ்யன் வெளியினாலும் குரு அவனை விலகாதபடி அவனை தன்னுள் ஆட்படுத்தி கொண்டு நல்வழிப்படுத்தி வழிகாட்டக்கூடியவரே குரு. அப்படி திகழ்ந்தவர் காஞ்சி மாமுனி. சிஷ்யனுக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டால் அதை தன்னுடைய துன்பமாக ஏற்றுக்கொண்டு வழிகாட்டுபவரே குரு. அப்படி வாழ்ந்தவர் காஞ்சி மாமுனி ஜெகத்குரு. காஞ்சியின் சிகரம் அவர். ஒரு முறை சொல்ல கேட்டது தான், தாத்தாவில் பார்த்தா பெரியவாளை ஆசிரமத்தில் பீடத்தில் காணோம், சிகரெல்லாம் தேடி இருக்கு. அவர் முள்ளில் போய் பெரியவா படுத்துருந்துருக்கா. அந்த முள்ளில் போகிறதே கஷ்டம். அவருடைய பாதரட்சியை வச்சு கண்டுபிடிச்சா. அப்புறம் கேட்டதுக்கு காஞ்சி மடம் பிரான்ச் எங்கேயோ இருக்குது, அந்த பிரான்ச்சில் யாரோ ஒரு குழந்தைய அங்கே இருக்கிற சமையல் செய்கிற அம்மா அடிச்சிட்டு இருக்காளாம். அது பெரியவா சொல்கிறா, என்னை நம்பி அவள் அப்பா அம்மா அந்த குழந்தைய என்கிட்ட அனுப்பிச்சா, அந்த குழந்தைய எப்படி பண்ணால் எப்படி அவன் நம்ம சாப்பாடு உண்டோ சோறு கொடுத்த சாப்பாடு சாப்பிட்டுட்டு வேதத்தை படிச்சுன்னு இருக்கான், என்னை நம்பி அனுப்பிச்ச வாழ்க்கை துரோகமாகறதில்ல, அதனால் அந்த அம்மா அந்த பையன்கிட்ட சேவித்து மன்னிப்பு கேட்டால் தான் அப்படின்னு இருக்கா. அது சிஷ்யாலாம் சொல்லியிருக்கா, நாங்கள் சொல்லி பண்ணுறோம் பண்ண வைக்கிறோம்னு சொல்லி அவள் அங்கேருந்து அழைச்சிட்டு வந்திருக்கா மகாசுவாமியை. அப்பேற்பட்ட தன்னிகர் இல்லாத தன்னை வருத்தி கொண்டு தன்னை நம்பியவரை கைவிடாமல் காப்பாற்றக்கூடிய குருவாக சத்குருவாக திகழ்ந்தவர், ஜெகத்குருவாக திகழ்ந்தவர் காஞ்சி மாமுனி. அப்பேற்பட்ட உன்னதமான குருவின் குருவாரத்தில் அவர் பாதங்களை பற்றி கொண்டு நாமும் ஜீவன் முக்தர்களாக ஆக வேண்டும். ஏற்படக்கூடிய இன்னல்கள் துயரங்கள் துன்பங்கள் நமக்கு இல்லாமல் நம்மை காக்கக்கூடியவராக திகழ்பவரே குரு. அப்பேற்பட்ட ஞான குருவாக, வாழ்க்கை குருவாக, வாழ்க்கையை நடத்தக்கூடிய குருவாக திகழக்கூடியவரே காஞ்சி மாமுனி. குரு வாரத்தில் குருவின் தாளினை பணிவோம். தாளினை பற்றி கொண்டு நாமும் உய்ய வேண்டும். ஹரிநாமம் வளர வேண்டும், சிவநாமம் வளர வேண்டும். இந்து மதம் தழைக்கப்பட்டு, இந்து மதம் பாதுகாக்கப்பட்டு, இந்து மதம் இந்து மதத்தின் தர்மம் எங்கும் நிலை நிறுத்த வேண்டும், நிலை நிறுத்தப்பட வேண்டும் என்பதற்காகவே வாழ்ந்தார், வழிகாட்டினார் காஞ்சி மாமுனி. அப்பேற்பட்ட மகானின் திருவடியை பற்றி கொள்வோம், நலமாக வளமாக வாழ்வோம். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காமாட்சி சங்கர காமகோடி சங்கர.